200 300 மீட்டரா? 1 கிலோமீட்டர் வந்திருக்க மாட்டோமா?
இல்லை இல்லை வரலைங்க.
டிஸ்டன்ஸ் காட்ட மாட்டேங்குது. ஐயா
ஹலோ,
ஓ, அங்கே தான் அன்னதானம் போடுவாங்களா?
அருமையா.
சாப்பாடு சாப்பாடு
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
சொல்லி வாய மூடல, ஏதோ கத்துது.
மனித நடமாட்டத்தை பார்த்தோன்னே பறவைங்கள்லாம் கத்துது, வேற யாரோ இருக்காங்க.
நான் தான் பேர் கிரில்ஸ். ரெஸ்ட் வேணுமா? மோரா?
ஆமா ப்ரோ, மோர் வேணும்.
ஒன் மோரா?
இது சாதா மோர் இல்லைங்க, இதுதான் ஒன்ஸ் மோர்.
இங்க ஒரு டான்ஸ். வாங்க நம்ம போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம்.
இதுதான் நீங்க சொன்னீங்களா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குகை மாதிரி இருக்கு.
உங்க கூட வந்தாங்களா சாரா?
பேக்ரவுண்ட் மட்டும் சுத்தி எடுங்கப்பா, அப்பதான் இந்த ஒரு கோயில் தெளிவா தெரியும்.
ஸ்டிக் வச்சு எடுத்துக்கலாம்.
கையிலேயே ஊத்துங்க அவருக்கு. அப்போ
ஏய்
நான் என்ன அன்னதானமாயா பண்றேன்?
முத்தேரிய பாக்குறோம்.
இங்க பாருங்க, ஃபைனலா இருட்டாயிருச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா melmudi ரங்கநாதர் கோவில், அதாவது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு இந்த இடம். இங்கே வந்து நம்ம அடிவாரத்தில் இருக்கோம். இங்கே வந்து புரட்டாசி மாதம் 4 சனிக்கிழமை மட்டும்தான் இந்த இடத்துல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அலோவ் பண்ணுவாங்க. இது நம்ம பொள்ளாச்சியிலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 62 கிலோமீட்டர் வருது. கோயம்புத்தூர்லேருந்து போகிற மாதிரி இருந்தால் 22 கிலோமீட்டர் வரும். நம்ம மலையிலேருந்து நம்ம இந்த ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு புதுசாக ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து ஜாயின் பண்ணி அப்படியே போயிட்டுருக்கோம்.
திரும்பி கேமராக்கு ஹாய் சொல்லுங்க ரெண்டு பேரும்.
மறுபடியுமா?
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யானை, சிறுத்தை, கரடி நடமாடுற ஒரு இடம் தான் இது.
ஓ, அங்கதான் அன்னதானம் போடுவாங்களா?
அருமையா.
நாங்க சாப்பிட்டோம்.
அங்கதான் அன்னதானம் போடுவாங்க டெஃபினெட்லி.
சாப்பாடு சாப்பாடு
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
மேல கோயில் இருக்கும், எப்படி இருக்கு அதெல்லாம் கேட்கல. சாப்பாடு போடுவாங்களா?
அது டிஃபால்ட்டா மேலே போனா பார்த்துருவோம்.
சாமி இருக்குமா? அதுக்கு மேல சிவன் இருப்பாரா?
நாங்க சாப்பிட்டேங்க, வரையிலே சாப்பிட்டு தான் வந்தோம். வீடியோல சாப்பாடு அன்னதானம் போடுவாங்கன்னு சொன்னாங்க. ஓ, அந்த கோயில் தானே அந்த சைடு இருக்கான்னு நினைச்சோம்.
ஏதோ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு இந்த இடம்.
சாப்பிட்டாலும் மேல போய் சாப்பாடு இருக்கு.
வயித்துல அவ்வளவு இடம் வச்சிருக்கியா டார்லிங்?
இடம் இல்ல.
எனர்ஜி போயிரும்ல மேல போனா பசிக்கும்ல.
இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்த ஒரு ஃபீல் வந்துருச்சு.
உடம்பு
மனித நடமாட்டத்தை பார்த்தோன்னே பறவைங்கள்லாம் கத்துது, வேற யாரோ இருக்காங்க.
நான் தான் பேர் கிரிஸ்.
நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம கூட வந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயுதம் ஃபவுண்டேஷன் நடத்திட்டு இருக்காங்க. இவங்க இந்த animal rescue, forest and wild life, motivation, counselling, education, Tamil traditional arts, self defence இந்த மாதிரி நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க.
இப்போ வந்து நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பிங்கே உட்காரக்கூடாது, நிக்கிறோம்.
அதுக்காக கால் பிடிச்சிக்குவோம்.
யானை சாணம் போட்டு வீடியோ போடுறோம், கும்கி வீடியோ.
யானை சாணி இங்க பாருங்க, யானை சாணி.
கொம்பை
ஏன்னா இந்த இடத்துல எல்லாம் யானை வர்ற ஒரு இடம்.
மேல தெரியுது அங்கேயா?
அதுதான் மேல்முடி.
அங்க எதுவும் இல்லையே.
அதையும் தாண்டி இன்னும் போகணும் ப்ரோ. ஆச்சா, அது வியூ பாயிண்ட், அதையும் தாண்டி இன்னும் உள்ள போகணும்.
அதான்
சரி, நான் இப்ப உட்காந்து
சூப்பர் சூப்பர். பாதி தூரம் வந்துட்டோம் இல்லையா?
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா லேடிஸு வயசானவங்கெல்லாம் போனாங்க.
ரெஸ்ட் வேணுமா? மோரா?
ஆமாம் ப்ரோ, மோர் வேணும்.
ஒன் மோரா?
Once more.
Once more. Okay, action.
இது சாதா மோர் இல்லைங்க, இதுதான் ஒன்ஸ் மோர்.
இப்படி தாங்க ஜாலியாக பேசிகிட்டே மலை ஏற ஆரம்பித்தோம். மலை ஏறினதே தெரில, அவ்வளோ ஜாலியாக இருந்தது இவங்க கூட போனது.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச ஒரு 1 கிலோமீட்டர் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். மேலே போக போக இந்த ஊரோட வியூ அவ்வளோ சூப்பராக தெரிஞ்சது. இந்த மலைக்கு வர்றதுக்கு 2 வழிப்பாதை இருக்குங்க. ஒன்று வந்து தடாகம் வழி, இன்னொன்று வந்து பாலமலை வழி. இப்போ தடாகம் வழியாக தான் நம்ம ஏறிட்டு இருக்கோம். இதுதான் வந்து கொஞ்சம் செங்குத்தான கடினமான ஒரு மலைப்பாதை. இதுவே நீங்கள் பாலமலை வழியாக வந்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பிளைன்ஸாக இருக்கும். அதுவும் கொஞ்சம் போக போக செங்குத்தாக இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்காது. இது நீங்கள் பாலமலை வழியாக வரணும்னு நினச்சிங்கன்னா நேராக காந்திபுரம், காந்திபுரத்துலேருந்து பெரியநாயக்கம்பாளையம், பெரியநாயக்கம்பாளையத்துலேருந்து பாலமலைக்கு போகிற பஸ் இருந்துகிட்டே இருக்குது. இதுவே நீங்கள் இந்த தடாகம் வழியாக வரணும் அப்படின்னா உங்களுக்கு ஓன் வெஹிக்கிள் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் உள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். நடந்து நடந்து ஒரு வழியாக மேல்முடி ரங்கநாதர் கோயிலுக்கு ரீச் பண்ணிட்டோம்.
வாங்க, நம்ம போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம்.
இதுதான் நீங்க சொன்னீங்களா?
வாங்க, நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுவோம்.
பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் மேல்முடி ரங்கநாதர் இருக்கார். நாங்கள் போகிற டைம் வந்து கரெக்டாக இருந்தது. ஆக்சுவலாக ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 8:20க்கு மேலே ஏற ஆரம்பித்தோம். கரெக்டாக இங்கே ஒரு 12:15க்குலாம் வந்துட்டோம். சொல்லப்போனால் ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு மேலே வர்றதுக்கு. பொறுமையாக வந்தனால 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மேல்முடி ரங்கநாதர். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைபால் டான்ஸ் நடந்துட்டு இருந்தது. நான் எங்கேயுமே இந்த மாதிரி பார்த்ததில்ல. அதாவது எல்லா இடத்துலையும் போயிருக்கேன், மலை ஏறி இருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு இது பார்த்ததில்ல. ஸோ இதுதான் ஃபஸ்ட் தடவை பார்க்குறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. படத்தில் தான் பார்த்துருக்கோம். சரி, நம்மளும் போய் ஜாயின் பண்ணலாமேன்னு வந்திருக்கேன். கரெக்டாக நாங்களும் 3 பேர் எங்கள் கூட வந்தாங்க பார்த்தீங்களா, 2 பேர். நாங்கள் ஒரு 3 பேர் போய் ஜாயின் பண்ணலாம் நின்றுருக்கோம். டைம் போக போக நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது நல்லா இருந்தது உண்மையாக. ஆக்சுவலாக நாங்கள் மேலே போன டைமிங்கு, இது ஸ்டார்ட் பண்ண டைமிங்கு பர்ஃபெக்டாக இருந்தது.
பொங்கல் பொங்கல் வாங்கி சாப்பிட்டு வராரு. நட்ஸா வார நட்ஸ் எல்லாம் தராங்க.
அந்த டான்ஸ் எல்லாம் முடிச்சு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. சரி பிரசாதம் வாங்கலாமேன்ட்டு போய் வாங்கிட்டு வந்தோம்.
தெரியல, அவ்வளவுதான், ஏமாத்திட்டாங்க.
இது நட்ஸு.
நட்ஸ் தரல.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருந்தார்.
போடுறாங்க பாருங்க, அவங்க கூட ஜாயின் பண்ணுங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. சரி மறுபடியும் ஜாயின் பண்ணி ஒரு ஆட்டத்தை போடலாமேன்னு ஜாயின் பண்ணிட்டேன். முன்னாடி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா perumal சாமிக்கு முன்னாடி, அதை அப்படியே சாமி ஊர்வலம் மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்க வெளியே. அதாவது ஒரு கோயிலை சுற்றி ஒரு ரவுண்ட் எடுத்துகிட்டு வருவாங்க, அதை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே சொன்ன மாதிரியே சரியான பசி வந்துருச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க போய் இனி சாப்பிட ஆரம்பிக்கலான்ட்டு போய் சாப்பிட கிளம்பிட்டோம்.
சுடுதண்ணி
இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்கவுங்க பிளேட் அவங்க தான் கழுவி வைக்கணும். கழுவி வச்சுருப்பாங்க. ஆனால் மறுபடியும் நம்ம அந்த பிளேட் எடுத்து கழுவி தான் நம்ம சாப்பிட்ணும்.
சுடுதண்ணி.
ஏன்னா அதுக்கு சுடுதண்ணி ஊற்றுறாங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு ப்ராப்பராக கழுவி இருக்க மாட்டாங்க அல்லவா, அதனால் சுடுதண்ணி ஊற்றுறாங்க. அதை ஊற்றி கழுவிட்டு வாங்கிட்டு அப்படியே லைனில் நின்றுட்டுருக்கேன்.
சாப்பாடு வந்து ஒரு ஆளுக்கு இவ்வளோதாங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம எவ்வளோ கேட்டாலும் எவ்வளோ வேணால் போட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா சாப்பாடு ஆகிட்டே இருக்குது.
வந்துட்டேன். ஃபைனலி சாப்பாடு ரீச்சுடு.
ஏன்னா நான் அளவாக தான் சாப்பிட்டேன். ஏன்னா பிளைன்ஸில் இருக்கும்போது நிறைய சாப்பிட்லாம், இங்கே மலை ஏறணும் பார்த்தீங்களா, அதனால் அளவாக தான் சாப்பிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு perumal வந்து சுயம்பாவே முளைச்சிருக்கு அந்த இடத்துல. அந்த இடத்த தான் நம்ம இப்போ பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த சாமி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுயம்பாவே முளைச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாளை தரிசிச்சிட்டோம். அடுத்து நாடு கண்ட புலின்ற ஒரு மலை இருக்குது மேலே, அங்கே தான் சிவன் இருக்கார். அவரை பார்க்க தான் போயிட்டுருக்கோம்.
கவர் பண்ணுங்க.
ஓகேங்களா? ஹாய் சொல்லுங்க.
ஹாய். தான் ஏறணும்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:15 தான் ஆச்சு. ஏதோ 5 மணி ஆன மாதிரி இருக்குது இந்த இடம்.
எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இடமே செமையா இருக்கு, கிரீனிஷா.
மழை வந்திருக்குங்க இங்கே.
அதான் அதான்.
ஃபுட்டு தான் மெயின்.
கமான்.
வீடியோ எடுத்துகிட்டே ஆக்சுவலாக நான் முன்னாடி வந்துட்டேன். நம்ம கூட வந்தவங்கள வேற காணோம். திரும்பி பார்த்தா அங்கிருந்து ஓடி வராரு.
அந்த அண்ணா அங்க வந்துட்டு இங்க ஏறக்க யோசிக்கிற, அப்படியே ஏறிடு.
ஆ அப்படிங்கிறாங்களா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குகை மாதிரி இருக்கு. ஆளே ஒளிஞ்சுக்கலாம் போல. ஓ, ஆர்ச் மாதிரி, ஆர்ச் மாதிரி இருக்கு. அந்த பக்கம் கேப் இருக்கு.
ஆக்சுவலாக வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த மலை போகிறதுக்கு 3 மணி நேரம் ஆகும் அப்படி இப்படின்னாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஒரு 1.25 மணி நேரம் தான் ஆகும். மேலே சிவன் இருக்காரு. போகிற வழியே பயங்கரமாக இருந்தது. நிறைய வயசானவங்களாம் போயிட்டுருக்காங்க பாருங்க.
எங்கெங்கேயோ போகுது. இருங்க இருங்க இருங்க.
ஓகேவா?
நம்ம திரும்பி போகும்போது யார் டைம் கேட்கட்டும். நானும் சொல்றேன் 2 கிலோமீட்டர்.
அதே தான் சொல்லணும்.
அதே தாரக மந்திரம் தான் நானும்.
இப்போ நம்ம மேலே போயிட்டோம்னா 5282 அடி உயரத்தை ரீச் பண்ணிடுவோம்.
ஷோல்டர் வலிக்குதா? கூட பேக் கொஞ்ச நேரம் நான் போட்டுக்கிறேன்.
கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்துட்டோங்க. கோடிகிரீஸ்வரர் எஸ் சிவனை பார்த்துட்டோங்க. மேலே ரீச் பண்ணிட்டோம்.
பேக்கை மட்டும் சுத்தி எடுங்கப்பா, அப்பதான் இந்த ஒரு கோயில் தெளிவா தெரியும்.
ஸ்டிக் வச்சு எடுத்துக்கலாம்.
இங்கே வந்து சிவனை பார்த்ததையும் நடந்து வந்த டயர்டே மறந்துடுச்சுங்க. அவ்வளோ சூப்பராக பீஸ்ஃபுல்லாக இருந்தது மேலே. புரட்டாசி மாதம் 4 சனிக்கிழமை மட்டும்தான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஃபாரஸ்ட்காரங்க அலோவ் பண்ணுவாங்க. இந்த வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம இப்போ தான் போக முடியும். ஏன்னா இதை விட்டால் நீ அடுத்த வருஷம்தான். அடுத்த வருஷம் அதாவது அந்த சனிக்கிழமை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க புரட்டாசி மாதத்தில். மற்ற இடப்பட்ட நாள்லாம் விட மாட்டாங்க.
கையிலேயே ஊத்துங்க அவருக்கு. அப்போ.
ஏய்
மேலேருந்து ரிட்டன் திருப்பி அந்த ரங்கநாதர் கோயில் வந்து தான் நம்ம கீழே வர முடியும். அங்கே வந்ததுமே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கு டீ மாதிரி வச்சுருந்தாங்க. நம்மளே எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம், வேணுங்கிற அளவுக்கு ஊற்றி குடிச்சிக்கலாம்.
போதும், இனஃப் இனஃப்.
அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ ஜஸ்ட் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
இங்கே பாருங்க, ஃபைனலாக இருட்டாயிருச்சு. அடி மட்டுமே அடிவாரம் வந்துட்டோம்.
கீழே வர்றதுக்கே இந்த இடத்துக்கு 6:45 ஆயிடுச்சு. வெளியே வர்றதுக்குள்ள 7:15 ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் உங்களை வேறொரு ஊரில் சந்திக்கிறேன்.